வணக்கம். ஒரு ஜாதகத்தில் பெண் ஆசை இல்லாதவர்கள் யார்? இதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கிறப்ப லக்ன புள்ளி கேதுவின் நட்சத்திரமாகிய அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தாலும், அடுத்தது லக்னாதிபதி கேதுவின் நட்சத்திரமாகிய அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தாலும், அடுத்தது ராசி அதிபதி, இந்த ராசி அதிபதி அஸ்வினி மகம் மூலத்தில் இருந்தாலும் இவர்களுக்கு பெண் ஆசை என்பது கிடையாது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அடுத்தது லக்னத்திற்கு 7ஆம் அதிபதி சூரியனோடு இணையும் பட்சத்தில் இவர்களுக்கு பெண் ஆசை என்பது கிடையாது. ஒரு ஜாதகத்தில் 3 கிரகம் 4 கிரகம் கேதுவோட சாரம் வாங்கிட்டால் அதிகபட்சம் இவங்களுக்கு ஆசைகள், அது ஆணாக இருந்தால் பெண் ஆசை, பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மீது ஆசையும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை. இப்போ ஆண்களாக இருக்கிறப்ப பிரச்சனை இல்லை, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நம்ம அப்படியே விட முடியாது இல்லையா? பெண்களாக இருக்கும் பட்சத்தில் அப்போ அந்த கேதுவுக்கு பிரீத்தி செய்துவிட்டு திருமணத்தை கண்டிப்பாக பண்ணிதான் ஆகணும். ஆனாலும் அந்த கேது பகவானின் தாக்கம் எந்த ஒரு பெண் ஜாதகத்தில் அதிக கிரகங்கள் கேதுவின் சாரத்தில் இருந்து அவர்களுக்கு திருமணத்திற்கு பின்பு பிறக்கும் குழந்தைகளுக்கும் கேதுவின் தாக்கம் கட்டாயம் அதிகம் இருக்கும். அப்போ கேதுவின் தாக்கம் அதிகம் இருக்கும் குழந்தைகளுக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா காக்கா வலிப்பு வந்துகிட்டு இருக்கும். இது சின்ன குழந்தையிலேருந்து சுட்டி காட்டும். அப்போ என்ன பண்ணணும்? கேதுவின் தாக்கம் அதிகம் இருக்கும் குழந்தைகளை முதல்ல உங்கள் ஊரில் இருக்கிற பெருமாள் கோயிலில், தாயாரோடு இருக்கிற பெருமாள் கோயிலில் கேதுவின் தாக்கம் அதிகம் இருக்கும் குழந்தைகளை தத்து கொடுத்துடணும். இதுதான் இதுக்கு பரிகாரம். அப்போ கேதுவின் தாக்கம் அதிகம் இருக்கும் ஆண்கள் தொடர்ந்து கேது எந்தெந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாரோ அந்தந்த நட்சத்திரம் வரும் நாளில் உங்கள் ஊரில் இருக்கிற விநாயகருக்கு ஒரே நாளையில் ஒரே நேரத்தில் 3 விதமான கலரில் மாலையை போட்டுட்டு வாங்க. இதுவும் வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது நிச்சயமாகவே தரும். வணக்கம்.